வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 31/5/2024 வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: தீய எண்ணங்கள் உள்ளத்தை கெடுப்பது போலவே உடலையும் கெடுக்கின்றன என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: விருப்பம், சினம், வஞ்சம், மதம், பால் கவர்ச்சி, விளைவறியா கடும்பற்று எனுமாறும் உருக்குலைந்த நிறைந்த மனம், சகிப்புத்தன்மை, உளமார்ந்த மன்னிப்பு, கருத்துடைய கற்புநெறி, ஈகை என்ற களங்கமிடா நற்குணங்களாக மாற்றும் பொருத்தமுள்ள உட பயிற்சி முறை பயின்று புகழின்பம் அமைதி பெற வாரீர் வாரீர் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, மனிதருக்கு ஆகாரம் உழைப்பு வேண்டும், உள மகிழ்ச்சிக்கு உற்சாகம் ஊட்ட கடல் நதி மலை காடு கண்டு களித்திட உலகம் சுற்றும் வாய்ப்பும் நடனம் முதல் களிப்பூட்டும் கலைகள் வேண்டும், ஞாபகத்தை பண்படுத்தும் தியானம் வேண்டும், விட வேண்டும் தேவையற்ற அனுபவங்களை விளையாது பெருகாது வாழ்வில் துன்பம் வாழ்வில் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சொற்கள் எல்லாம் நம்ம மனதுக்கு எப்படி ஒரு அமைதியாகவும் பேரானந்தமாகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கோ, அதே போல நம்முடைய உடலுக்கு ரொம்ப இதமாகவும் உடலை ஒரு ஆரோக்கியமாகவும் நல்ல ஒரு முழுமையான ஒரு தெய்வீக தன்மையோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலை நல்ல எண்ணங்களுக்கு உண்டு. நாம இன்றைக்கு சாமிஜி என்ன சொல்றாங்க, தீய எண்ணங்கள் உள்ளத்தை கெடுப்பது போலவே உடலையும் கெடுக்கின்றன. சாமி சொல்லுவாங்க, காம குரோத லோப மோக மத மாச்சரியம், இந்த 6 குணங்கள் இது தீய குணங்கள், அது தீய எண்ணங்கள். இந்த 6 வந்ததுன்னா இன்னும் 4 வந்துடும். தம்பம் தப்பம் சூசை அசூசை, இந்த 10 ஒரு மனிதன்கிட்ட இருந்ததுன்னா பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற 5 பெரும் பழி செயல்கள் தான் இந்த பூமியில நிகழும் ஒவ்வொரு மனிதனிடத்திலும். இந்த மாதிரி பழி செயல்கள் நடக்கும்போது நம் உடல் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது என்பதை நாம புரியாமையே அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில நாம துன்பத்தை கொடுக்கிறோம். அது நம்ம உடலையும் பாதிக்குது, மனதையும் பாதிக்குது. உடல் பாதித்தா நம்முடைய மனசு பாதிக்கும், மனம் பாதித்தாலும் நம்முடைய உடல் பாதிக்கும். இதை நாம புரிந்து கொள்ளணும். அது தூய தமிழ்ல சொல்லுவாங்க இந்த பத்தையும்: பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை. இந்த 10 வந்ததுன்னா மனிதனிடத்துல பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற ஐந்து பெரும் பழி செயல்கள் தான் உருவாகும். அது நம்முடைய உடலை பாதிக்கும், மனதை பாதிப்பது போலவே. உதாரணம் பேராசை, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இன்றைக்கு புகழாசை என்ற ஒரு ஆசையை தலைவிரித்து ஆடுது. இந்த ஆசைகள் எல்லாம் நாம நம்முடைய அளவோடு இருந்ததுன்னா நம்ம உடலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அளவுக்கு மீறி நாம நிறைமனம் இல்லாம அதிகமாக நாம இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு சேர்த்துக்கொண்டே போகும்போது நம்முடைய உடலை பாதிக்கும். சினம், ஒரு மனிதனிடத்துல சினம் இருந்தா சாமிஜி சொல்லுவாங்க, பிளவு செய் சினம் குருதி அழுத்தம், மார்நோய், பித்து புண், கண்ணோய், தாது மூளை வளமொழிவு செய்யும் என்று சொல்லி சொல்றாங்க. உடல்ல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அது காலி பண்ணிடும். அப்போ நாம சினவயப்படும் போதெல்லாம் உணர்ச்சி நிலை வாழ்க்கை, அந்த உணர்ச்சி நிலையில நாம வாடும்போது நம் உடல் ஒரு கொடிய விலங்கின குணத்தினுடைய அந்த ஒரு பாதிப்பை நம் உடல்ல ஏற்படுத்தும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அப்போ சினம் என்பது நம்மிடம் விடாமல் சகிப்புத்தன்மையோடு வாழ நம்ம பழகி கொண்டோம் என்று சொல்லி சொன்னா வாழ்க்கையே சொர்க்கமாக இருக்கும். நம் உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கும், மனம் அமைதியாக இருக்கும். கடும்பற்று சிலது நாம இல்லாம வாழக்கூடிய ஒரு சூழலை வாழலாம். ஆனா இதை அடைந்தே தீர்வேன் என்ற அந்த கடும் பற்று என்னாகும், அது உடலை பாதிக்கும். தொடர்ந்து அதே எண்ணங்கள் பிரதிபலித்து கொண்டே இருக்கும். அப்போ அது முடியல அப்படிங்கும்போது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அது அத்தனையும் இந்த உடல் தாங்கி கொண்டு சிரமப்படும். முறையற்ற பால் கவர்ச்சி, ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கற்புநெறியோடு வாழும்போது ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது வாழ்க்கையில நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். அதற்கு புறம்பான வாழ்க்கை நமக்கு எவ்வளவு சிரமம் கொடுக்குது என்பதை எல்லோருக்கும் தெரிந்து அதுல ஈடுபட்டு அதன் மூலமாக இந்த உடல் பாதிக்கப்பட்டு உயிர்ச்சக்தி விரயமாகி பலவிதமான துன்பங்கள் ஏற்படும் போதுதான் நாம அதை நினைத்து பார்க்கிறோம். உயர்வு தாழ்வு மனப்பான்மை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அந்த மனப்பான்மையோடு நாம வாழ நினைக்கும் போதே அது நமக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். சமநோக்கோடு வாழ பழகி கொள்ளணும். வஞ்சம், நீங்க மனதுல வஞ்சத்தை வைத்து கொண்டு வாழும்போது நம் உடல் படாத பாடுபடும். மன்னிப்புங்கிற ஒன்றை நம்ம நினைத்து அதை மன்னிச்சிட்டோம் என்று சொல்லி சொன்னா நம்ம மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி, தீய எண்ணங்கள் உள்ளத்தை கெடுப்பது போலவே உடலையும் கெடுக்கின்றன என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதை புரிந்து நம்முடைய தீய எண்ணங்களை எல்லாம் நீக்கி நல்ல தெய்வீக எண்ணங்களான அன்பும் கருணையோடு நம்ம வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.